இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை மான் கால்களை போலாக்கி. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுது, ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு மானினுடைய கால்களை போலாக்குவார் என்று. ஏன் மானினுடைய கால்களை போலாக்குவார் என்று இதில் சொல்லப்பட்டிருக்கின்றால், மானினுடைய கால் உறுதியானதாக இருக்கிறது. மற்ற எல்லா விலங்குகளை பார்க்கிலும் மானினுடைய காலை தேவன் உறுதியானதாக படைத்திருக்கிறார். எவ்வளவு உயர்ந்த இடங்களாயினும், கல்லோ முள்ளோ எப்படியான பாதையாயினும் மானினுடைய கால்கள் எந்த வகையிலும் ஸ்லிப் ஆகாதபடிக்கு நடக்கிறதுக்கான வல்லமையை, அந்த உறுதியை அந்த கால்கள் அங்கே கொண்டிருக்குது. உண்மையில் வேகமாக ஓடக்கூடியதான சிங்கமோ புலியோ கூட இரைக்காக ஒரு மானை துரத்தும் போது அதை பார்க்கிலும் வேகமாக ஓடுவதற்குரிய சக்தியை அந்த மானினுடைய கால்கள் கொண்டிருக்கிறது. சாதாரணமாக ஓடுவதை பார்க்கிலும் ஒரு விலங்கு மானை துரத்தும் பொழுது அதை பார்க்கிலும் வேகமாக அது ஓடும். அவ்வளவு தூரம் அந்த மானினுடைய கால்கள் உறுதியானதாக இருக்கிறது. அதே போலதான் தேவனும் எங்களுடைய கால்களை மானினுடைய கால்களைப் போல உறுதியானதாக்கி உயரமான ஸ்தலங்களில் எங்களை நடக்க பண்ணுவார். ஆகையால் அந்த உயர்ந்த ஸ்தலங்களில் எங்களை நடக்க பண்ணுவதற்கு முதலில் எங்களுடைய கால்களை தேவன் உறுதியானதாக மாற்றுவார். அதற்குரிய காலப்பகுதியில் சோதனைகள், வேதனைகள் என்று எல்லா வகையான பாடுகளாலும் எங்களை உறுதிப்படுத்தி எங்களை உயரமான ஸ்தலங்களில் கொண்டு போய் நடக்க பண்ணுவார். Have a hopeful day.